Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய வெட்டி வேர் செடியை பற்றி நம்ம வீட்டிலே எப்படி வளர்க்கலாம் அதை பற்றிய வீடியோ தான் இன்றைக்கி பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு புல் மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பாக்கெட்டு வாங்கினேன். பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான் இருந்தது. இது நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பக்கெட்டு, நான் வெறும் அந்த வாட்டர் can அந்த டப்பாவை பாதியாக வெட்டிட்டு தான் வச்சேன். பார்த்திங்கன்னா வச்சு இது நெல் தாள் மாதிரி தான் இருக்கும். அதை எப்போ வெட்டணும்னு தெரியலை. ஆனால் இது கலரு கொஞ்சம் சேஞ்சானதும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு செடி வச்சதே பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு எதுவுமே நம்ம உரம் எதுவுமே போட தேவையில்லை. இது வந்து நம்ம ஒரு பைப்பு மாதிரி வச்சோம்னா அந்த லென்த்தாக வேர் கிடைக்கும். இது இந்த டப்பா ஷேப்பில் இருக்குது. நல்லா வேர்லாம் பார்த்திங்கன்னா பின்னி போயிருக்கு ஒன்றோடு ஒன்று. ஃபஸ்ட்டு இந்த தாள்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு செடி வச்சாலே போதும். அடுத்தடுத்து நமக்கு நிறையா வெட்டி வேர் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வெட்டினதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக வச்சுட்டா அடுத்த வருஷம் இன்னும் நிறையா வேர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த தாளை ஃபுல்லாக வெட்டி எடுத்தாச்சு. இந்த வேர் பார்த்திங்கன்னா ரொம்பவும் குளிர்ச்சி தரக்கூடிய வேர். நம்ம தண்ணி மண்பானையில் போட்டு வச்சுக்கலாம் கட்டி, இல்லை முடி வளர்கிறதுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுக்கு தேங்காய் எண்ணெயில் போடுறதுக்காக நான் இப்போ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தாளே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பூரா தூக்கி போட்டுடலாம். கொஞ்சம் வேரோடு இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வேராக இருக்கிறத மட்டும் அடுத்தடுத்து நட்டு வச்சுக்கலாம் கொஞ்சம். அது உள்ளேயே சைடில் சின்ன சின்ன செடியை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இந்த வேரெல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று பின்னி போய் இருக்குது. அது பின்னாடி பக்கம்லாம் அந்த ரவுண்டு ஷேப்பில் அப்படியேவும் நம்ம எந்த மாதிரி டப்பா வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த வேர் விட்டுரும். தண்ணி போகிற பைப்பு பெரிய பைப்பு இருக்கும் பார்த்திங்களா, அதில் பாதியாக கட் பண்ணி நம்ம வச்சோம்னா சின்ன சின்ன பைப்பாக கட் பண்ணி அதில் ஒரு ஒரு செடியாக வச்சோம்னா நமக்கு லென்த்தாக வேர் கிடைக்கும். இப்போ இதை வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியில் கழுவி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன்.
பார்த்திங்கன்னா மண்ணே ஃபுல்லாக இல்லாமல் வேர் ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த 1-2 மண் எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக வேர் எல்லாம் பிரித்து எடுத்தாச்சு. இதை நல்லா தண்ணியில் 2-3 தடவை கழுவிக்கலாம். நல்லா 2-3 தடவை கழுவிக்கிறேன். அந்த மண்ணுலேயுமே நான் கீழே வந்து ஒரு எம்டியான சாக்கு போட்டு தான் பண்ணியிருந்தேன். அந்த மண்ணுலேயுமே இவ்வளோ வேர் இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்ததில் நமக்கு ஒரு செடி பார்த்திங்கன்னா ஒரு செடி வச்சதில் இவ்வளோ வேர் கிடச்சிருக்கு. நம்ம இது வந்து இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஜூஸ் போடும்போது அந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப குளிர்ச்சி. வெயில் காலத்துக்கெலாம் இந்த நன்னாரி வேரோட இதுவும் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். வெட்டி வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வாசனையாக தான் இருக்கும். நல்லா கழுவிட்டு இதுவும் இதோட கொஞ்சம் ஆவாரம் பூவும் சேர்த்து வெயில்லையோ நனல்லையோ காய வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கலான்னு நம்ம நல்லா முடிக்கு குளிர்ச்சி தரும். ஆயில் மசாஜுக்கெலாம் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்காக காய வச்சுருக்கேன். நீங்களும் வெட்டி வேர் செடி கிடச்சா இது மாதிரி வளர்த்துக்கலாம். Thank you.